வணக்கம். rajinikanth நடிச்சு வெளிவர இருக்கக்கூடிய கூலி திரைப்படத்திலிருந்து அனிருத் இசையில அறிவு எழுதி அனிருத், டி ராஜேந்தர் மற்றும் பலர் பாடி இருக்கக்கூடிய சிக்கிட்டு அப்படிங்கிற பாட்டுடைய காணொலி வெளியாகி இருக்கு. இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, கௌரவ தோற்றத்தில் வந்திருக்கக்கூடிய rajinikanth பாடலை காப்பாற்றி இருக்கக்கூடிய டி ராஜேந்தர் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, rajinikanth நீங்க என்ன வயசானாலும் ஒரு படத்தை இவங்க சொல்லுவாங்க தெரியுமா, ரம்யா கிருஷ்ணன், வயசானா கூட உன் ஸ்டைல் சூப்பரியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது rajini திரும்ப திரும்ப 50 வருஷம் அதை தாங்க பண்றாரு. ஆனா அப்படின்னா நம்ம கொஞ்சம் ரசிப்போம். கூலிங் கிளாஸ் திரும்ப திரும்ப அப்படித்தான் போடுவாரு அப்படின்னா ரசிப்போம். திடீர்னு பார்த்தா முன்னாடி உள்ள படங்கள்ல எல்லாம் அப்படி சிகரெட் ஆயில வச்சிருப்பாரு, பத்த வைக்கிறதுக்கு பெட்டி இருக்காது, தீக்குச்சி மட்டும் இருக்கும். டப்புன்னு பத்தி அப்படி பத்த வைப்பாரு. பத்த வச்ச உடனே ஹோன்னு சத்தம் போடுவாங்க. முன்னாடி உள்ள ஒரு சில மனிதன் படத்துல நீங்க சண்டை காட்சி இருக்குல்ல, சண்டை காட்சியிலே நகைச்சுவை பண்ணிடுவாரு. நமக்கு அது வந்து ரொம்ப வக்கரமா தெரியாது. இப்படி ரஜினியை பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையில இருந்து பெரியவங்க வரைக்கும் பிடிச்சிருக்கக்கூடிய rajini, அதே மாதிரி 50 வருஷம் கழிச்சும் சலிக்காத rajini பிரேமுக்குள்ள வந்தாருன்னா எல்லாருக்கும் பிடிச்சி போயிடும். அந்த மாதிரியான rajini பாடலுக்குள்ள வரப்போறார் அப்படின்னு நம்ம நினைச்சோம். கூடுதலா என்ன அப்படின்னா டி ராஜேந்தர் வைபு வைபுன்னு ஒண்ணு சொல்றாங்க தெரியுமா? இந்த மாதிரி விஷயங்களை டி ராஜேந்தர் அப்பையில இருந்து பார்க்கலாம். அதாவது கலைஞனா மாறிட்டாரு அப்படின்னா யார் சொல்றதையும் கேட்க மாட்டாரு டி ராஜேந்தர். அப்படின்னாருன்னா அவ்வளவுதான். டேபிள் கிடந்தா டேபிளை தட்டி தாளம் போட்டுருவாரு. சரி, கையில எது கிடைக்குதோ, இது தட்டு கிடைச்சுன்னா தட்டை தட்டி தாளம் போட்டுருவாரு. என்ன கிடைக்குதோ அதை தட்டி தாளம் போட்டுருவாரு. நண்பர் ஒருத்தர் சொன்னார், அவருக்கு கீபோர்டு வாசிச்சவர், திடீர்னு பார்த்தா ஒரு மெட்டு செட் ஆகலை, சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காரு ராஜேந்தர். ராஜேந்தர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதே திடீர்னு மெட்டு வந்துருச்சு. டக்குன்னு என்ன பண்ணி, ஏய் கோத்தா மெட்டு வந்துருச்சுடா அப்படின்னு இருக்காரு. சாப்பிட்ட கையோட எச்சி கொய்யோட சோப்பாரெல்லாம் தெரிச்சிருக்கு. அதை பத்தியெல்லாம் அவர் கவலையே படலை. மெட்டு வந்துருச்சுன்னு இழுத்து தாளத்தை தட்டி, எது சாப்பிட்ட டைனிங் டேபிள் தாளத்தை தட்டி பாட்டை சொல்லிட்டாரு. வேற வழி இல்லை. அப்புறம் உடனே எல்லாம் ரெடி ஆகி பாட்டு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி கவனிச்சு பார்த்தீங்கன்னா எல்லையை மீறின ஒரு கலைஞன் டி ராஜேந்தர். இப்படி ரெண்டு கலைஞர்கள் சேர்ந்தா பாட்டு என்ன ஆகும் அப்படிங்கிற வகையில தான் நான் கொஞ்சம் யோசிச்சேன். அதுல டி ராஜேந்தர் எப்பவாவது பாட்டுக்குள்ள வந்தாரு, அந்த அம்மாடி ஆத்தாடின்னு ஒரு பாட்டு வந்துச்சு தெரியுமா? அரைச்ச மாவை அரைப்போமா அப்படின்னா டி ராஜேந்தர் பாடும்போது நம்ம ஆள் ஆளு கேட்க ஆரம்பிச்சிருவான். சரி, பாட்டு செமையா தப்பா இருக்கு அப்படின்னு நினைச்சோம். இன்னொன்னு கூடுதலா அறிவு வேற எழுதியிருக்காரு அப்படின்னு நினைச்சேன். பொதுவாகவே நான் அனிருத் படத்துக்கு அறிவு எழுதணுங்கிற அவசியம் இல்லை, இன்னொன்னு அறிவோட எழுதணுங்கிற எந்த அவசியம் இல்லை. அனிருத் பாட்டுக்கு என்ன வேணாலும் நீங்க எழுதிட்டு போகலாம். ஆனா இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல அனிருத் தான் வர்றாரு. அப்புறம் சரி, நம்ம என்ன நினைச்சோம் அப்படின்னா, ஒருவேளை அனிருத் முன்னாடி அனிருத்தை காட்டுவாங்கல்ல, எங்கன்னா அந்த ரெக்கார்டிங் தேட்டர்ல இருப்பாரு, இருந்துட்டு ஏதாவது கூட டைரக்டர் சொல்லுவாங்க. சொன்ன உடனே சரி அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். அப்படின்னா அவர் தான் ஆட்டம் போட ஆரம்பிக்கிறாரு. யாரு? அனிருத். இப்ப அனிருத் ஆட்டம் போட ஆரம்பிச்சா கூட அண்ட் கோ ஆட்டம் போட ஆரம்பிக்கிறாங்க. ஆட்டம் போடுறது பிரச்சனை இல்லை. ஆனா Rajini எப்படா வருவாரு, ரஜினி எப்படா வருவாரு, ரஜினி எப்படா வர்றாருன்னு நம்மளும் தேடி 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 பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. இந்த பார்த்த கண்ணு பூத்து போச்சுன்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க தெரியுமா? இந்த பஸ் எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும்னு பார்ப்போம். நமக்கு வர்ற பஸ் வராது, மற்ற பஸ் எல்லாம் வந்து வந்து போய்கிட்டே இருக்கும். இப்போ அதே மாதிரி தான் சரி ரஜினி படமாச்சே கூலி, ரஜினி வருவார் ரஜினி வருவார் ரஜினி வருவார் ரஜினி வருவார் அப்படின்னா பாதிக்கு பிறகுதாங்க ரஜினி வர்றாரு. ரஜினி வந்து அது புரிட்டு ரஜினி மாதிரியே அம்புட்டு பேரும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எப்படிங்கிறாங்க எப்படிங்கிறாங்க, ஒரு கட்சி மாதிரியான ஒரு துண்டை இப்படி தூக்கி போடுறாங்க, இப்படி தூக்கி போடுறாங்க. சரி அதுலயாவது ரஜினியை முழுசா காட்டுவாங்க அப்படின்னா ஒரு பக்கம் இப்படி இழுக்கிறப்ப அனிருத் இழுக்கிறாரு, அப்புறம் இந்த பக்கம் இழுக்கிறப்ப ரஜினி இழுக்கிறாரு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. சரி அடுத்து ரஜினி வருவார் ரஜினி வருவார் ரஜினி வருவார் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரஜினியை காணும், மறுபடியும் இந்த பக்கம் இருந்து அனிருத் இழுக்கிறாரு, பாதிக்கு மேல இந்த பக்கம் இருந்து ரஜினி இழுக்கிறாரு. அது அரை செகண்டா முக்கால் செகண்டான்னு தெரியல. ஆனா ரஜினி தாடியோட தான் வர்றாரு. இதுல பெரும்பாலும் வயசான கேரக்டர் தான் நடிச்சிருப்பாரு வச்சுக்கோங்களேன். ஆனா வந்தா கூட ரஜினி வர்ற அந்த செகண்ட் இருக்குல்ல, இப்ப நாங்க ஒரு 5-6 பேர் உட்காந்து பார்த்தோம். பார்க்கும்போது இந்த சின்ன பசங்களை ஏன்னு கத்துறதை நம்மளால பார்க்க முடியுது. அப்ப என்ன அப்படின்னா ரஜினி வர்ற இடம்ங்கிறது இந்த வைப்பு ஏத்துறது வைப்பு ஏத்துறதுன்னு இருக்குல்ல, அது இப்போ அப்படி சொன்னா தான் நமக்கு புரியும் பல பேருக்கு. அப்ப ரஜினி வர்ற இடத்துல ஆர்ப்பரிக்கிறாங்க. இன்னொன்னு ராஜேந்தர் வர்ற இடம் இருக்குல்ல, சரி அந்த இடத்த கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா ராஜேந்தர் அதே மாதிரி தான் மனுஷன் கரெக்டா அவரு வந்து அப்படிங்கிறாரு. சரி ராஜேந்தர் எங்கேயாவது பாட்டு பாடுவாரு அப்படின்னு நம்ம நினைச்சு பார்த்தோம் அப்படின்னா எங்கேயுமே ராஜேந்தர் பாட்டு பாடு அப்படின்ட்டு போயிடுறாரு. சரி ராஜேந்திர இப்படியா பாவப்படுற மாதிரி விடுறது மனுஷனே? அவர் எவ்வளவு பாட்டு அவரே எழுதி அவரே பாடினவர், 2 வரியாவது கொடுத்துருக்கலாம். சரி அதுனா பரவாயில்ல, நடுவில் சிக்கிட்டு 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 இருக்குல்ல, அந்த சிக்கிட்டு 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 சிக்கிட்டையாவது அவர் கொடுத்துருக்கலாம் ராஜேந்தருக்கு. ராஜேந்தருக்கு சிக்கிட்டு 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 சிக்கிட்டையும் கொடுக்கல. சரி ரைட்டு பரவாயில்ல அப்படின்னா மொத்த பாட்டையும் அனிருத் பாடியிருக்காரு. அனிருத் பாடுறது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்ப ரஜினி ஒரு வேளை மகன் இருந்துச்சு, ரஜினி மருமகனுக்கு தனுஷுக்கு அனிருத் பாடினா நமக்கு தெரியாது. ஏன்னா அந்த வயசு சமமான வயசு ஒன்னா தெரிஞ்சு போயிடும். சிம்புக்கு அனிருத் பாடினா தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ரஜினிக்கு யார் பாடி கேட்டிருப்போம்? பெரும்பாலும் 3 பேர் தான் அதிகம் பாடியிருப்பாங்க. ஒருத்தர் எஸ்பி பாலசுப்ரமணியம், அவர் தான் அதிகம் பாடியிருப்பாரு. 85களுக்கு முன்னாடி பெரும்பாலும் கவனிச்சு பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் மலேசியா வாசுதேவன் பாடியிருப்பாரு. இங்க 80களுக்கு பிறகு மனோ பாடியிருப்பாரு. பெரும்பாலும் 1-2 பாட்டு ரொம்ப அந்த அருப்புருவின்னு ஊர்ல சொல்லுவாங்க, அது மாதிரி ரொம்ப எப்பாவது அத்தி பூத்தது மாதிரி ஜேசஸ் பாடியிருப்பாரு. மற்றபடி கவனிச்சு பார்த்தீங்கன்னா இவ்வளவு பாடல்கள் பெரும்பாலான பாடல்களை வந்து இவங்க 3 பேர் தான் பாடியிருப்பாங்க. இந்த அனிருத் பாடுறப்ப நமக்கு அது ரஜினிக்கான பாட்டா அப்படிங்கிற இன்னொரு அந்நியத்தை ஏற்படுத்திடுது. நான் சொன்னல அறிவுக்கு இதுல வேலை இல்லை அப்படின்னு. பொதுவாகவே அனிருத் படத்துக்கு நான் சொன்னது மாதிரி அறிவுக்கு வேலை இல்லை, அறிவு எழுதணுங்கிற வேலையும் இல்லை அப்படிங்கிற வகையில நவுறாடே யாராடே போடாடே இருடாடே உட்கார்றாடே, என் வரிய கூட சொல்றனே, தம்பி கொஞ்சம் தள்ளிக்கோ, என்ன வேணா சொல்லிக்கோ, நான் என்ன வேணாலும் போடுறேன் அதுல.
அதுலயும் ஒன்றும் புரிய போறது இல்லை. அதுல இன்னொன்னு என்ன அப்படின்னா, நடுவுல ஒரு சின்ன பிபி மாதிரி ஒன்று வாசிச்சிருக்காரு. என்ன பிபின்னு தெரியல, கீபோர்டு பிபியா இருக்கலாம் அது. அந்த பிபி கொஞ்சம் நம்ம கேட்கறதுக்கு நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அனிருத் படம் அப்படின்னா ஒரே ஒரு சரணம் தான். என்ன பெரிய சரணம், 3 வரி வரும், அதுக்கு பிறகு துண்டு பல்லவியை மறுபடியும் வந்து பாட்டை முடிஞ்சிடும். இவ்வளவுதான் இந்த பாட்டுக்குள்ளன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எதிர்பார்த்தது மாதிரி இந்த பாட்டுல இன்னொரு விஷயம் நடந்திருக்கணும். என்ன நடந்திருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, இந்த சின்ன சின்ன காட்சிகள்ல வந்துட்டு போறாருல ரஜினிகாந்த், கூடவே நீங்க டி ராஜேந்தர் கூட வந்திருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும். அந்த 2 பேரும் சேர்ந்து ஆட, இந்த திம்தா இவர் சொல்ல, இல்ல வந்து கூடவே 2 வரி சேர்த்து விட்டுருக்கலாம். அப்படி டி ராஜேந்தருக்கும் சேர்த்து விடல. கிட்டத்தட்ட முழு பாட்டையும் அனிருத் தான் ஆக்கிரமிச்சிருக்காரு. மீதி முழுக்க கவனிச்சு பாத்தீங்கன்னா கொஞ்ச தூரம் ஜிந்தா அவர் வந்துட்டு இன்னொரு பக்கம் 2 கையை ஆட்டிட்டு ரஜினிகாந்த் போறாரு. அந்த வகையில பாடலை காப்பாத்துனது டி ராஜேந்தர், கௌரவ தோற்றத்துல வந்தது ரஜினிகாந்த். படம் வரட்டும், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.